Hello world for ever. மனித உடல்ல கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொலஸ்ட்ரால் வந்து படியும் போது நமக்கு ஒரு சில சிம்டம்ஸ் வந்து கை கால்ல எல்லாம் ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட சிம்டம்ஸ் வந்து எப்படியெல்லாம் இருக்கும், அதாவது அந்த மாரடைப்பு வர்றது என்னன்னா இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா கொலஸ்ட்ரால் படிகிறது மூலியமாக தான் மாரடைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய டேஞ்சரான இந்த கட்டத்துல இந்த காலகட்டத்துல அதிக பேரை வந்து தாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடூர நோய் வந்து மாரடைப்பு. திடீர்னு என்ன நடக்குன்னே தெரியல, இறந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு என்ன காரணம்? கொலஸ்ட்ரால். ஸோ அப்படிப்பட்ட கொலஸ்ட்ரால் வந்து உடம்புல வந்து தேங்கும் போது, ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது கால்களுக்கு போகக்கூடிய ரத்த குழாய்களை, அதாவது அயோட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ரத் ரெண்டு நரம்புகள் வந்து காலுக்கு வந்து வயிற்றுல இருந்து ரெண்டு ரத்த நாளங்கள் பிரியும். ஸோ அந்த இடத்துல அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு மாரடைப்பு வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். ஸோ இப்போ என்னன்னா இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் வந்து உடம்புல தேங்கும் போது கை கால்களில் ஒரு சில சிம்டம்ஸ் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏற்பட்டாவே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து ரெகுலராக வந்து அந்த கொலஸ்ட்ரால் செக்அப், இப்போ வந்து நம்ம எப்படி சுகர் டெஸ்ட்லாம் வந்து செக் பண்றோமோ இது போல இந்த கொழுப்பு ரிலேட்டடான செக்அப்லாம் நம்ம அடிக்கடி செக் பண்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த ரிஸ்க் ஃபேக்டரான மாரடைப்புல இருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். இது வந்து பெண்களை விட ஆண்களுக்கு வந்து அதிகம் வந்து இந்த ரிஸ்க் வந்து இருக்கு. ஸோ அதிகமாக வந்து கொலஸ்ட்ரால் வந்து படிகிறது வந்து ஆண்களுக்கு. ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் வந்து அவங்க அந்த பீரியட்ஸ் அட்டன் பண்ற டைம் வரையும் அந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து சுரக்கிறதுனால அவங்களுக்கு வந்து மேக்சிமம் அந்த மெனோபாஸ் போற ஸ்டேஜ் வரையும் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கம்மி. ஆனா பட் வந்து ஆண்களுக்கு வந்து அதிகம். பட் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து என்ன மாதிரியெல்லாம் தென்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கை கால்கள்ல குளிர்ந்த நிலைக்கு சடனா வந்து அப்பப்போ குளிர்ந்து போறது, கை காலில் வந்து குளிர்ந்த நிலைமை அடைகிறது. ஸோ ஹை சென்சிட்டிவிட்டி, அதாவது நம்ம தொடுறதுக்கு முன்னாடியே இல்லை தொட்டு தொடும்போது ரொம்ப சென்சிட்டிவா வந்து நம்ம கை கால்கள் வந்து இருக்கிறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கை காலில் வந்து நிறம் மாறுறது, அதாவது ப்ளூ கலர்ல மாறுறது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து கம்மியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ ரத்தம் வந்து கம்மியாக போய்கிட்டு இருக்கு. அது போல ஒரு மாதிரி குத்துறது, அந்த கை கால்களில் வந்து குத்துறது, ரெண்டு ஒரு மாதிரி அதாவது நார்மல் பெயினை விட அப்நார்மலா இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி அசாவர நிலைமை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணும்போது இந்த இடத்துல எல்லாம் வந்து கை கால்கள் வந்து ரத்த ஓட்டம் வந்து சரியில்லை. ஸோ வந்து அந்த இடத்துல வந்து கொலஸ்ட்ரால் படியுது, அதனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் தென்படுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கி எந்திரிச்ச பின்னாடி இல்லை காலைல எந்திரிச்ச பின்னாடி இந்த கை கால்லாம் வந்து ஒரு மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்கும்போது ரொம்ப மந்தமா இருக்கிறது, ரொம்ப சோர்வா வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கடுத்து தலை சுற்றல், மூச்சு திணறல், இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் அடிக்கடி இதோட இந்த ப்ராப்ளத்தோட சேர்ந்து நீங்க ஃபேஸ் பண்றீங்க அப்படிங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால் செக்அப் எல்லாம் பண்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய ரத்த குழாய்கள்ல வந்து அடைப்பு ஏற்படுறதான் அந்தந்த இடத்துல வந்து ஒரு சில இடத்துல வந்து நமக்கு வந்து சென்ஸ் அதிகமா இல்லாம போறது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம செக் பண்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து ரொம்ப டேஞ்சரானது, இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா மூளைக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா மிகப்பெரிய ஒரு நோயை வந்து கொண்டு போய் விடும். ஸோ அதனால கை காலில் வந்து இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் படியும் போது நம்ம செக் பண்ணி இது பண்றது, ஏன்னா இது வந்து ஒரு அவேர்னஸ், அதாவது ஸ்டார்டிங் வந்து ஒரு சிம்டம்ஸ். எந்த ஒரு நோயா இருந்தாலும் மருத்துவ ரீதியாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கேன்சராக இருந்தாலும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் போயிட்டோம்னா அதை வந்து ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். ஸோ ஒரு கட்டத்தை ரீச் ஆகிட்டு கொஞ்சம் முத்திருச்சு, அந்த நோய் வந்து முத்திருச்சுன்னா அதை வந்து காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால எந்த ஒரு நமக்கு உடம்புல வந்து அசாதாரண நிலையை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த செக்அப் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது போக கொலஸ்ட்ரால் படியாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய உணவு முறையை வந்து அன்றாட வந்து சரிவிகித உணவு வந்து ஃபாலோ பண்ணுறது, நடைப்பயிற்சி வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் உடற்பயிற்சி ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம எடுத்துக்க கொள்ளக்கூடிய அந்த உணவு முறை மாற்றமே வந்து வேறுபடுது. ஸோ ஒரு ப ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி உணவு ரகங்கள் எடுத்துக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ வந்து வேற மாதிரி உணவு ரகங்கள் எடுத்துக்கணும். எல்லாமே வந்து நம்மளுடைய ஹெல்த் ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு சில அவேர்னஸான வீடியோஸ் எல்லாம். ஸோ இது வந்து கேட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை பின்பற்றுறது வந்து நம்ம உடம்புக்கு நாமளே வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி. ஸோ இதில் சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.